Hello Ammuma family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டு டாக் எப்படி இருக்குன்னு கேட்கலாமா? அவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். நம்ம வீட்டு டாக் ஏன் எப்பவும் வாக் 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 பண்ணிக்கிட்டு சூப்பர் ஹாப்பியாக இருக்கிறான் தெரியுமா? அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்க இருக்கே, அந்த சந்தோஷம் தான் இந்த வீடியோ. நம்ம டாக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்களை பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம டாக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபைவ் விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். அவன் எப்பவும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சிக்கலாம். நீங்களும் உங்க வீட்டு பாசம் ஃப்ரெண்ட்ஸ் உடன் இது ட்ரை பண்ணி பாருங்க. Let's get started. நம்ம டாக்கு ரொம்ப பிடிக்கிற ஃபைவ் விஷயங்க என்னன்னு பார்க்கலாம்.
Know you've been a good friend.
நம்ம டாக் வண்டின்னா அப்படி ஒரு வேற லெவல்ல எக்ஸைட்மெண்ட். அவன் முகத்துல அந்த சந்தோஷத்தை பார்த்தா நம்மளுக்கும் சந்தோஷமா தான் இருக்கும். சாவகாசமா கார்ல போகும்போது காத்து முகத்தை வச்சுக்கிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணுவான். அந்த காற்று அவன் முகத்துல அடிக்கும்போது அவன் முகத்துல வரும் எக்ஸ்பிரஷன்ஸ் ரொம்ப கியூட் ஆயிருக்கும். பக்கத்துல போற வேன், லாரி, பைக் எல்லாத்தையும் கண்ணாலேயே துரத்தி துரத்தி பாப்பான். அவன் கியூரியாசிட்டி ரொம்ப அதிகம். சில சமயம் ஹார்ன் சத்தம் கேட்டா கூட கற்ற பண்ணுவான். அந்த சத்தம் அவனுக்கு புதுசா இருக்கும். அதனாலே அவன் ரியாக்ட் பண்ணுவான். ஆனா அது கூட கியூட் தான் இருக்கும். அவன் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே நம்ம மனசை கவரும். பைக் ரைடுன்னா இன்னும் பிடிக்கும். அவன் பைக் ரைட்ல என்ஜாய் பண்ணது ரொம்பவே ஸ்பெஷல். என் முதுகுல சாஞ்சுக்கிட்டு எங்க போனாலும் வர ரெடி. அவன் அட்வென்ச்சரஸ் நேச்சர் நம்மளையும் இன்ஸ்பயர் பண்ணும். அந்த கான்ஃபிடன்ஸ், அந்த பாண்ட் எல்லாமே அப்படி ஒரு ஸ்பெஷல் ஃபீலிங். நம்ம டோட பாண்ட் பண்ணுறது நம்ம வாழ்க்கையிலே ஒரு அன்ஃபர்கெட்டபிள் எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம டா எப்பவுமே சாப்பிட ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தான். அவனுக்கு சாப்பாடு என்னாலே ஒரு தனி சந்தோஷம். ஆனா அவனுக்கு ஸ்நாக் டைம்னா அப்படி ஒரு ஸ்பெஷல் எக்ஸைட்மெண்ட். ட்ரீட் பாக்ஸ் கையில எடுத்தாலே அவன் குதிக்க ஆரம்பிச்சிடுவான். ட்ரீட் பாக்ஸ் எடுத்தாலே போதும், வாலை ஆட்டிக்கிட்டே ஓடி வந்துடுவான். அவன் அந்த பாக்ஸ் கிட்டே வந்து என்ன சாப்பாடு இருக்குன்னு ஆர்வமா பார்ப்பான். அதுல பிஸ்கெட் இருந்தா கண்டிப்பா ஒன் பைட்ல முழுசா சாப்பிட்டுடுவான். அவன் பிஸ்கெட் சாப்பிடும் போது அவன் முகத்திலே ஒரு சந்தோஷம் தெரியும். சிக்கன் ஜெர்க்கி இருந்தா அப்படியே மெதுவா ருசிச்சு ருசிச்சு சாப்பிடுவான். அவன் ஜெர்க்கி சாப்பிடும் போது அவன் ருசிக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிட்டு முடிச்சதும் இன்னும் வேணுமா கேக்குற மாதிரி பாக்குற அந்த பாசத்தை என்னன்னு சொல்ல? அவன் முகத்திலே ஒரு பாசம், ஒரு ஆர்வம், இன்னும் கொஞ்சம் வேணும் கேக்குற மாதிரி இருக்கும்.
நம்ம டாக் எப்பவுமே எனர்ஜி பண்டில் தான். அவனுக்கு பிளேகிரவுண்ட் போனா அப்படி ஒரு சந்தோஷம். மத்த நாய்களோட ஓடி ஓடி விளையாடுவான். பால் எறிஞ்சா அதை துருத்தி பிடிச்சிட்டு ப்ரௌட் அயன் கிட்ட வந்து தருவான். சில சமயம் என்ன சுத்தி சுத்தி ஓடி விளையாடுவான். அவன் சந்தோஷத்துல என்னையும் மறந்து சிரிச்சிடுவேன். அந்த மாதிரி மோமெண்ட்ஸ் எல்லாம் லைஃப் லாங் மெமரிஸ். நம்ம டாக் எவ்வளவு தான் நாட்டி ஆயிருந்தாலும் அவனுக்கு cuddles and belly rubs நான் அப்படி ஒரு பலவீனம். சோஃபால உட்கார்ந்தா உடனே ஓடி வந்து மாப்ள சாஞ்சுப்பான். அவனோட மெது மெது நின்னு இருக்கிற ஃபர்ல கைய வச்சு ரப் பண்ணா அவனுக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? கண்ணை மூடிக்கிட்டு என்ஜாய் பண்ணுவான். சில சமயம் தூங்க போயிடுவான். அந்த அளவுக்கு அவனுக்கு பிடிக்கும். நம்ம டாக் எப்பவுமே அலர்ட்டா தான் இருப்பான். ஜன்னல் பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு ஸ்ட்ரீட்ல என்ன நடக்குன்னு கவனிச்சுக்கிட்டே இருப்பான். மத்த நாய்க போனா குரைப்பான். தெரிஞ்ச முகம் தெரிஞ்சா வாலை ஆட்டுவான். சில சமயம் பேர்ட் பாட்டு பார்க் பண்ணுவான். அவனோட இந்த ஸ்ட்ரீட் வாட்ச் எங்களுக்கு ரொம்ப என்டர்டெயின்மெண்ட். ஹம். இதோ நம் டாக்கு ரொம்ப பிடிக்க சேர்ந்த விஷயங்கள். உங்க வீட்டு பெட்களுக்கும் இதே மாதிரி ஃபேவரட் திங்ஸ் இருக்கா? அவங்களோட ஃபேவரட் மூமெண்ட்ஸ் எல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி லவ்வபிள் வீடியோஸ் இன்னும் பார்க்கணும்னா நம் சேனல் ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Ammuma family. Bye bye.